அனைவருக்கும் வணக்கம். இந்திய பொருளாதாரத்தில் வருவாய் ஆதாரங்கள், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய ரிசர்வ் வங்கி, லெண்டர் ஆஃப் லாஸ்ட் ரெசார்ட் அப்படின்னு சொல்லப்படுறது எதுனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்திய ரிசர்வ் வங்கி தான். இதனுடைய திட்டம் கொண்டு வந்தது யாருன்னா அம்பேத்கர் தான். ரூபாய் மீதான பிரச்சனை தோற்றமும் தீர்வும் இந்த புக்கை எழுதி அதன் அடிப்படையில் நம்ம ஆர்பிஐயை கொண்டு வரதுக்கு உதவி பண்ணியிருப்பார். 1934இல் தான் சட்டம் இயற்றியிருப்பாங்க ஆர்பிஐ ஆக்ட். 1935 1 ஏப்ரல் அந்த நிதியாண்டு தொடங்குது இல்லைங்களா, அந்த நாள் இப்போ தான் இந்திய ரிசர்வ் வங்கியை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கியிருப்பாங்க. அப்போ முதல் ஆளுநர் யாருன்னா ஆஸ்போன் ஸ்மித். 1937இல் மும்பைக்கு தலைமையிடத்தை கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி கல்கத்தாவில் இருந்திருக்கும். 1935லேருந்து கல்கத்தாவில் இருந்திருக்கும். 37இல் தான் மும்பைக்கு கொண்டு வராங்க. 1949இல் ஜனவரி 1ஆம் தேதி தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். அப்புறம் 1969இல் இன்னும் 14 வங்கிகளை தேசியமயமாக்கியிருப்பாங்க. அடுத்து 1980இல் இன்னும் 6 வங்கிகளை தேசியமயமாக்கியிருப்பாங்க. முதல் முதல்ல நாணயத்தை அறிமுகப்படுத்தினது யாருன்னா ஷெர்ஷா சூரி தான். ரூபாய் 1க்கு 400 செம்பு நாணயங்கள். இதை வந்துட்டு ரௌப்பியா அப்படின்னு சொல்லுவோம் அந்த சிம்பிளை. அந்த காலத்தில் ரௌப்பியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 1178 கிராம் சில்வர் அதை வச்சு தான் ஒரு நாணயங்களை உருவாக்கியிருப்பாங்க. பணம் ஆர்பிஐ வந்துட்டு 17 மொழிகளை அந்த ஒரு கரன்சி நோட்டில் பிரிண்ட் பண்ணும். நாணயங்கள் வந்துட்டு நிதி அமைச்சகம் மேனேஜ் பண்ணும். நோட்டுகளை மத்திய நிதிக்குழு மேனேஜ் பண்ணும். முக்கியமான ஆண்டுகள்: 1770இல் இந்துஸ்தான் வங்கி, 1809 பெங்கால் வங்கி, 1840 பாம்பே வங்கி, 1843 மெட்ராஸ் வங்கி. இந்த 3 பேங்க்கும் பிரசிடென்சி வங்கிகளாக 1921இல் மாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் இம்பீரியல் வங்கி 1955இல் எஸ்பிஐயாக மாறியிருக்கும். இதுதாங்க முக்கியம். 55இல் எஸ்பிஐ வங்கி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1955. 1948இல் இந்திய தொழில்நிதி கழகம். 1951 இந்திய மாநில நிதி அமைப்பு சட்டம். 1955 இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டு கழகம் ICICI. 1967இல் தான் முதன் முதல்ல ஏடிஎம்மை அறிமுகம் செய்கிறாங்க. 1975 RRB rural bank, rural regional banks, வட்டார ஊரக வங்கிகள். மொத்தம் 64 பேங்க்கை வந்துட்டு 1975இல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1976 இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி IDIB. 1982இல் எக்ஸிம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். 1982இல் நபார்டு வங்கிகள், விவசாயம் மற்றும் ஊரக மேம்பாட்டிற்கான தேசிய வங்கி.
1999 அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் ஃபெமா. 2015இல் முத்ரா வங்கிகள், இது சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு இது கடன்களை வழங்கும். 2015இல் பேடிஎம் விஜய் சேகர் சர்மா அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 2016இல் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன வருஷங்கள்னால் 1949, 66, 91, 3 வருடங்களில் பண மதிப்பிழப்பு நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. 2017இல் எஸ்பிஐயோட 5 வங்கிகளை இணைச்சிருப்பாங்க. அதில் பாரதிய மகிழா வங்கியும். பொதுத்துறை வங்கிகளின் பங்கு இந்தியாவில் 72% வந்துட்டு பொதுத்துறை வங்கிகள் தான் பங்கு செலுத்துது. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டுங்க. இது கேட்டாலும் கேட்கலாம், இல்லைனா அப்ராக்சிமேட் வேல்யூனாச்சும் நம்ம போடணும், அதுக்கு தெரிஞ்சிருக்கணும். 27 பொதுத்துறை வங்கிகள் இருக்குது, 22 தனியார் துறை வங்கிகள் இருக்குது. பணவியல் கொள்கை 1991இல் நரசிம்மன் குழு தான் சிஆர்ஆர், எஸ்எல்ஆர் அந்த மெத்தட்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. 2010இல் டி உதயகுமார் நம் விழுப்புரத்தை சேர்ந்தவர் சிம்பிள், இந்த ரூபாய் சிம்பிளை வடிவமைச்சிருப்பார். தேவநாகிரி அதில் ரா ரோமன் ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிம்பிளை இவர் தான் உருவாக்கியிருப்பார். ஐந்தாவது நாடு நாணயத்தையும் அந்த சிம்பிளை ஏற்றுக்கொள்கிறது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஐந்தாவது நாடு. 2018-19இல், 2018இல் 19 லட்சம் கோடி வந்துட்டு பணப்புழக்கம் இந்தியாவில் இருக்குது. சர் ஜான் ஹூக்ஸ் வந்துட்டு பணத்துக்கான டெஃபினேஷன் சொல்கிறார். பணம் என்பது பணம் எதை செய்கிறது என்பதாகும். இப்போ இந்த மாதிரி கூற்று கொடுத்துட்டு இது யார் சொன்னால் அது கேட்குறாங்க, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முக்கியமான காலகட்டங்கள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் 9000 BCE தான் பண்டமாற்று முறை நடைமுறையில் இருந்துச்சு. அப்போ நமக்கு தெரியும், அந்த காலத்துலலாம் ஒரு பண்டத்தை கொடுத்துட்டு இன்னொரு பண்டத்தை வாங்கிப்பாங்க, அதுதான் பண்டமாற்று முறை. 1100 BCE சீன நாணயம், வெண்கலம் மற்றும் செல்லாலான சீன நாணயங்கள் நடைமுறைக்கு வந்துச்சு. 600 BCE பணம், கிங் அல்யார்ட்ஸ், லிடியாவில் கிங் அல்யார்ட்ஸ் வந்துட்டு பணத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாரு. அடுத்தது கிங் மிடாஸ், லிடியாவை சேர்ந்த கிங் மிடாஸ் வந்துட்டு உலோக நாணயத்தை அறிமுகப்படுத்துகிறார் 800ஸில். 1250இல் தங்க நாணயத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க, ஃப்ளோரின் ஆனது. மார்க்கோ போலோ 1290இல் மார்க்கோ போலோ பேப்பர் நாணயத்தை அவர் தான் பரப்புறாரு. ஏன்னா உலகம் பூரா அவர் வந்துட்டு பயணம் செஞ்சிட்ருப்பார், அந்த டைமில் இந்த பணத்தை பரப்புவார். 1261 நாணயம் அச்சிடல், ஸ்வீடனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் நாணயத்தை அச்சிடுறாங்க. 1860 மின்னணு பரிவர்த்தம், டெலிகிராம் மூலிமா மின்னணு பரிவர்த்தம் கொண்டு வராங்க. 1946 பற்று அட்டை, கிரெடிட் கார்டை ஜான் பிக்கின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாரு. 1999 மொபைல் வங்கிகள் ஐரோப்பாவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இந்தியா 1200களில் தங்கம், வெள்ளி, டங்கா மற்றும் குறைமதிப்பு ஜிட்டால். 1717இல் ஃபரூக்ஷியார் ஆங்கிலேயர்களுக்கு நாணய செலவழிக்க அனுமதி கொடுக்குறாரு பம்பாயில். தங்கம் வந்துட்டு கரோலினா அப்படின்ற ஒரு தங்க நாணயத்தையும் அனாட்டினா என்ற சில்வர் நாணயத்தையும் அச்சிடுறாங்க. காப்பர் வந்து குப்பரூன், டின் டின்னி, இதெல்லாம் அந்த நாணயங்களுடைய பெயர்கள். 1917இல் 1 மற்றும் 2 ரூபாய் நோட்டுகளை அச்சிடுறாங்க. 1925இல் நாசிக்கில் ப்ரெஸ் ஒன்று, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க மகாராஷ்டிரா. 1940இல் 1 ரூபாய் நாணயத்தை மீண்டும் அச்சிடுறாங்க. 1947 கிங் ஜார்ஜ் ஃபோர் அவருடைய படம் பொறித்த ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்படுகிறது. 1974 அச்சகம் டிவாஸ், மத்திய பிரதேசில் இருக்க டிவாஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1990களில் கர்நாடகாவில் மைசூர்லேயும் மேற்கு வங்காளத்தில் சால்போனிலையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. வங்கியியல் சம்மந்தமாக நம்ம ஸ்கூல் புக்கில் அவ்வளோதான் கண்டென்ட் இருக்குது. Thank you for வாட்சிங்.